ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார் சார் இணைப்பில் தான் இருக்கிறார் சார். வணக்கம் வணக்கம் சார். என்ன
ஆமா, எனக்கு இருக்கிறேன். வணக்கம் வணக்கம். You carry on. Ah yeah S.
சரி சார். நேற்று நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் எம்பிக்களுக்கு இடையில தள்ளு முள்ளு அப்படின்னு ஒரு செய்தி சொல்றாங்க. தள்ளு முள்ளா வேண்டுமென்றே இடித்து மோதலை உருவாக்குகிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அதனுடைய விளைவாக ராகுல் காந்தி எங்கள் மீது தாக்கினார், அதாவது தள்ளி விட்டாரு, அதனால ரெண்டு பாஜக எம்பிக்களுக்கு காயம் அப்படின்னு ராகுல் மேல ஒரு ஐந்து பிரிவுகள்ல வழக்குகளை வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. ராகுல் கார்கே ரெண்டு பேரும் அவங்க தள்ளி விட்டதுல கார்கே கீழே விழுந்துட்டாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. அவர் வந்து அப்படியே படியில விழுந்திருக்காரு, அவருக்கு முழங்கால்ல காயம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவர்களும் ஒரு புகார் கொடுத்திருக்கிறாங்க, காவல்துறையில பதிவு செய்திருக்கிறாங்க. ஐந்து பிரிவுகள்ல வழக்கு வெளியில பதிவு செய்வதன் மூலமாக நாடாளுமன்றத்துக்குள்ள நடந்த விஷயங்களை வெளியில் ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துட்டு போறாங்கிறதும் தெரியுது. அது ராகுல் காந்தியை முடக்குவதற்கான முயற்சியா அப்படிங்கிறதையும் கட்சிகள் வந்து முன்வைக்கிறாங்க. இது தவிர அந்த அம்பேத்கர் தொடர்பாக அமித்ஷா பேசிய பேச்சுக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள் நடந்ததுன்னு எல்லாமே அந்த ஒரு பிரச்சனையை சுத்தி நிறைய நிகழ்வுகள் நேற்று அகில இந்திய அளவுல நடந்திருக்கு சார். அதை பற்றி எல்லாம் பேசலாம். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, முதல்ல இவங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி சேர்ந்தவங்க. ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு நாடாளுமன்றத்துக்குள்ள நுழையிறதுக்கு போகும்போது வாசல்ல இருந்து இவங்களை நுழைய விடாம அவங்க பிஜேபி எம்பிக்கள் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க நுழையிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இது தள்ளு முள்ளுன்னு எப்படி சொல்ல முடியும்? முதல்ல அப்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பண்ணது வந்து பிஜேபி எம்பிஸ் தான்.
சொல்ல முடியும். ஆ
இப்ப இவங்களுடைய நோக்கமெல்லாம் என்ன, அதானியை பத்தின பேச்சு வந்துடக்கூடாது.
எம்பிஸ் தான்.
அதே மாதிரி அதை இவர் வந்து அமித்ஷா வந்து பேசுனதும் தவறான பேச்சு, அதை பத்தியும் செய்திகள் வந்துடக்கூடாது. அதுக்கு இதெல்லாம் ரொம்ப சீப் ட்ரிக், இவங்க பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீப் ட்ரிக். ஒரு நிமிஷம்ங்க, ஒரே ஒரு நிமிஷம், நீங்க தொடர்ந்து பண்ணுங்க.
சரி சார் சார் ஆ சரி சார்.
ஹலோ,
அதானியினுடைய பெயர் வந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த முயற்சிகளில் இருக்கிறார்கள் அப்படின்னு சார் சொல்லிட்டு இருந்தாரு.
என்னங்க சரியா கேட்கல. எஃப்ஓ டைமிங் அரௌண்ட் டுவெல் தேர்ட்டி.
அதுக்குள்ள அவருக்கு ஒரு அழைப்பு வந்து விட்டது. அதனால திரும்ப வந்து கலந்து கொள்வார். சார்
இப்ப இதுல வந்து இவங்க வேணும்னே அந்த இந்த ரோட்ல வந்து ரொம்ப சீ சில்லறமா இந்த சீப்பா வந்து பண்ணுவாங்க பாருங்க ட்ரிக்ஸ்.
நீங்க ஆமா
அது மாதிரி நம்ம மேல பழி வந்துடக்கூடாது, மேல அடுத்த மேல முதல்ல பழிய போட்டு அப்படிங்கிற மாதிரி பண்ணலாங்கிற மாதிரியான செயல்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் செய்யக்கூடிய செயலே கிடையாது.
கிடையாது.
ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு இவங்களுடைய. அதுக்கப்புறம் ராகுல் காந்தி மேல வந்து கொலை வழக்கு போடுறதுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க, த்ரீ ஜீரோ செவன் கேட்டிருக்காங்க, கொலை வழக்கு கொலை முயற்சின்னு சொல்லி. பப்பு யாதவ் வந்து சொல்றாரு, வெளியில நடந்த கலாட்டா பார்த்துட்டு நான் வந்து இவரை ராகுல் வந்து கூட்டு வந்தேன், உள்ள இருந்து கூட்டு வந்தேன்னு சொல்லி பப்பு யாதவ் சொல்லியிருக்காரு. அப்ப இவர் உள்ள போயிட்டாரு.
பப்பு யாதவ் பப்பு யாதவ் போன்றவர்கள் வந்து தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் அவசியம்னு ஒரு தியரியை வந்து உருவாக்குறாங்க சார்.
அதுக்கு ஆமாங்க, ரொம்ப மனசுக்கு வருத்தமான செய்திகள் இதெல்லாம், ரொம்ப ரொம்ப வருத்தமான செய்திகள்.
செய்தி அது. ஆமா,
இப்ப இந்த விஷயத்துல அமித்ஷா வந்து I didn't mean what I say, எனக்கு வந்து அம்பேத்கர் மேல மிகுந்த மரியாதை உண்டுன்னு சொல்லிட்டு போனா பிரச்சனையே இருந்திருக்காது. ஆனா தான் சொன்னதை வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் இவங்க திருச்சி சொல்லிட்டாங்கன்னு சொல்றாரு. அதைத்தான் இவங்க கரூர் எம்பி வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று விவாதத்துல வந்து அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு தான் உள்ள வந்து மொபைல் போன் கூட எடுத்துட்டு போறதுக்கு உரிமை இல்லையே, எங்க இருந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்டு வருவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் இருக்கு அவங்க கிட்ட? சிசிடிவி வந்து இவங்க வந்து வழிமறித்து கொண்டிருந்தார்கள்ங்கிறது வந்து கொஞ்சம் கூட மறைக்காம காட்டியிருக்கு. அதுக்கு என்ன பதில் இருக்கு? இவன் கையில ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்குங்கனால டெல்லி போலீஸ்ல சொல்லி உடனடியாக வழக்கு பதிவு பண்ணா கார்கே வந்து கீழே விழுந்தது உண்மைதான். இவங்க இந்த தள்ளுமுள்ளு நடந்ததுல தள்ளுமுள்ளு என்று கூறினால் அவர்களுடைய அப்செக்ஷன்னாலதான் இவங்க அப்செக்ஷனை மீறி நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைய பார்த்தாங்க. இவங்க பக்கம் எந்த தப்பும் கிடையாது. அதுல வந்து சலசலப்புல கார்கே வந்து கீழே விழுந்த கார்கே போலீஸ் வழக்கு வழக்கு பதிவு பண்ணிருக்காங்களே காங்கிரஸ் எம்பிக்கள், அதுல ஏன் போலீஸ் யார் மேலே வழக்கு பதிவு இது இது வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணதா விவரம் இல்லை. காட்டாட்சி, காட்டு தர்பார், கீழ்த்தரமா இருக்கு.
இப்போ நீங்க இந்த இந்த சொல்லுல இருந்து அடுத்தாப்புல அடுத்த கட்டத்துக்கு போகலாம்னு நினைக்கிறேன் சார். அந்த நீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு சொல்லி கொடுக்கிற பாடத்தை நீங்க எங்கேயும் எடுத்துடணும்னு நினைக்கிறேன். ரூல் ஆஃப் லாவுக்கும் ரூல் பை லாவுக்கும் இடையில உண்டான வேறுபாடு அப்படிங்கிறது, சட்டத்தின் ஆட்சிக்கும் சட்டத்தால் ஆட்சிக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு பத்தி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது சட்டத்தின் ஆட்சியில வந்துங்க எந்த எந்த டிஸ்டிங்ஷனும் கிடையாது, சட்டம் மட்டும்தான் அங்க இருக்கும்.
அது சட்டத்தின் ஆட்சி. இந்த சட்டத்தால் ஆட்சிங்கிறது என்னன்னா, ஒரு சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு அதை மிஸ்இன்டர்பிரேட் பண்ணி ஆட்சி புரிய பாக்குறாங்கல்ல, அது சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றது. இன்னைக்கு இவங்க பண்றது அதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப வருத்தத்திற்குரிய செய்தி என்னன்னா, போலீஸ் வந்து இந்த அளவுக்கு, ராகுல் காந்தி வந்து ஒரு நாலாவது தலைமுறை தேசிய தலைவர். அவங்களுடைய குடும்பத்துல வந்து ரெண்டு பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நாட்டுடைய இன்டெகிரிட்டியை காப்பாத்துறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருந்த போது ரெண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் மேல இப்படி கீழ்த்தரமான ஒரு குற்றச்சாட்டு சுமத்தலாம் அப்படிங்கிற அளவுக்கு அரசியல் தரம் தாழ்ந்து போயிருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா, நான் என்ன வேணாலும் பேசுவேன், ஏதாவது எதிர்த்து கேட்டீங்கன்னா சரி உன் மேல போலீஸ் வச்சு ஏகப்பட்ட வழக்குல வந்து செக்ஷன்ல வழக்கு போட்டுருவேன், என்ன பண்ணுவேன், ரெண்டு வருஷம் கோர்ட்டுக்கு வந்து நடமாடு அப்படின்னு சொல்றாங்களா?
அதான் ரொம்ப கஷ்டமான ஏரியா சார் அது. சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தால் ஆட்சி அப்படிங்கிறதுல இயல்பாக நடக்கக்கூடிய சட்டத்தை மீறிய விஷயங்களுக்கு சட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது, அதுல தவறு செய்தவர்கள் விசாரிக்கப்படுகிறார்கள், அந்த டியூ ப்ராசஸ்ல தண்டிக்கப்படுகிறார்கள்ங்கிறது இயல்பாக சட்டத்தின்படி ஆட்சி நடந்தால் அது சட்டத்தின் ஆட்சின்னும், மக்கள ஒடுக்குவதற்காகவே சட்டத்தை பயன்படுத்துவது, சட்டத்திற்காகவே மக்கள் அப்படிங்கிற மாதிரி சட்டத்தை வைத்து மக்களை அச்சுறுத்தி ஒடுக்கி பணியை ஆட்சி செய்வது சட்டத்தால் ஆட்சின்னு ஒரு புரிதல் கிடைக்குது நீங்க சொல்லும் போது.
ஆமா.
அது அது சட்டத்தால் ஆட்சி தானாங்கிறதுக்கு எக்ஸ் தளத்துல அமித்ஷா பேசிய பேச்சை வந்து நீக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார்கள். ஆனா பேச்சுரிமை சம்பந்தப்பட்ட விஷயம், அதனால நாங்க அதை செய்ய முடியாதுன்னு எக்ஸ் தளம் மறுத்ததாகவும், அது போன்ற ஒரு செய்தி தங்களுக்கு வந்ததாக, காங்கிரஸ் கட்சிக்கு இமெயில்ல வந்ததாகவும் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் சொல்றாரு. அது அந்த எக்ஸ் தளத்துல இருக்கக்கூடிய உரையை நீக்க சொல்றதன் மூலமாக என்ன செய்ய முடியும் சார்? நாடாளுமன்றத்துல அவை குறிப்புல இருக்கும், வெளியில ஏற்கனவே லைவ்ல பார்த்தவங்க இருக்கிறாங்க. இதை நீக்குவதால என்ன சாதிக்க முடியும்? ஏன் அப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த கொடுத்ததாக சொல்றாங்க, கொடுத்திருக்காங்களா இல்லையாங்கிறது தெரியாது. காங்கிரஸ் சொல்லுது கொடுத்ததாக. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இப்ப நாடாளுமன்றத்தில் இருக்கிறது பொதுமக்கள் பார்வைக்கு வராது,
வராது, அவை குறிப்பு வராது.
சிசிடிவில. ஆமா, இது செய்திகள் வந்து ஒரு நாள்ல வந்து கடந்து போய்விடுவார்கள். ஆனால் அந்த எக்ஸ் குறிப்பு வந்து எத்தனை நாள் கழிச்சு வேணாலும் பார்க்கலாம். அதனால அதை நீக்கிடணும்.
எக்ஸ்ல நீக்கலாம், அப்புறம் ஃபேஸ்புக்ல நீக்கணும், இன்ஸ்டாகிராம்ல நீக்கணும், யூடியூப்ல நீக்கணும், இப்படி எல்லா இடத்துலயும் நீக்கணும்.
ஆமா, தாலிய இது சீப்பை ஒளிச்சு வச்சிடணும், கல்யாணம் நின்று போயிடும்.
சீப் சீப்பை ஒழிச்சு வச்சிடணும், கல்வி கல்யாணம் நடந்து போயிடணும். இந்த இந்த ப்ராசஸ்ல வந்து உள்ளுக்குள்ள வரக்கூடிய செய்திகளாக அம்பேத்கரை நேரு வெறுத்தாருங்கிற கேம்பெயினும் நடக்குது. கட்டா நட்டா பேசியிருக்கிறாரு, அம்பேத்கரை நேரு வெறுத்தார், அதனால இது நடந்திருக்குது அப்படின்னு. அதை எப்படி பார்க்குறீங்க
அதாவது அம்பேத்கர் வந்து நேரு வெறுத்திருந்தாருன்னா அவரை சட்டமந்திரியா ஏற்றுக்கொண்டிருப்பாரா, அல்லது கான்ஸ்டியூண்ட் டிராஃப்டுக்கு வந்து அவரை வந்து தலைவராக நியமிச்சிருந்திருப்பாரா? நான் இன்னொரு இதுல பொதுவெளியில சொன்னேன், ஏன் காங்கிரஸ் வந்து பிரச்சாரம் பண்ணி அம்பேத்கரை தோக்கடிக்கிறதுக்குன்னு போனாங்க அப்படின்னா, இது அம்பேத்கர் வந்து he was he was legitimately in a hurry. நிறைய விஷயங்கள் குறுகிய காலத்தில் நடத்த வேண்டும் என்று எதிர்பார்த்தார் என்று விழைந்தார். இது ஆங்கிலேயத்துல சொல்றதுன்னா he was for revolutionary steps. Nehru வந்து democracy is about evolutionary process. நம்ம வந்து உங்க பாதை சரியான பாதை தான், அதற்கான பயணம் இப்படித்தான் இருக்கும்னு நேரு நினைச்சாரு. அப்ப இவர் வந்து தன்னுடைய வேகத்துக்கு தகுந்தபடி அரசு நடக்கணும்னா அம்பேத்கர் வந்து அதுல வந்து ரொம்ப பெரிய ப்ரெஷர் வந்து கொடுக்கிறாரு, கொடுத்தாரு அம்பேத்கர். நான் மறுபடியும் சொல்ற, அது நியாயமான ப்ரெஷர். ஆனா அந்த ப்ரெஷர் அந்த அளவுக்கு வேகமா போகிற அளவுக்கு நாட்டுடைய அரசோ நாட்டு மக்களோ தயாரா இல்லைன்னு சொல்லி நேரு நினைச்சாரு. So it was a difference in degree, not in kind. ஒருத்தர் வலதுசாரியாவும் இன்னொருத்தர் இடதுசாரியாவும் இல்லை. இரண்டு லெப்ட் ஆஃப் சென்டர் பீப்புளுக்கு நடுவுல எந்த வேகத்துல இந்த காரியங்களை நிறைவேற்றணுங்கிறதுல வந்து கருத்து வேறுபாடு இருந்தது. அதனால வந்து அவர் அம்பேத்கரை மதிக்கல, அம்பேத்கர் வந்து நாசமாக்கணும்னு சொல்லி நினைச்சாருன்னு சொல்லி பேசுறதெல்லாம் கீழ்த்தரமான பேச்சு.
சார்? எனக்கு உங்க மேல கடுமையான வெறுப்பு சார். நீங்க தனியாக என்னை எதிர்த்து நின்று தேர்தலில் தோத்து போயிட்டீங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்களை எங்க கட்சி செல்வாக்குல உங்களை ராஜ்யசபாவுக்கும் கொண்டு கூட்டு போயிடுறேன். இப்படித்தானே நான் உங்க மேல உள்ள வெறுப்பை காட்ட முடியும். அப்படித்தான் நேரு காட்டியிருக்காரு போல இருக்குது. ராஜ்யசபா எம்பியாக ராஜ்யசபா எம்பியாக அவரை கொண்டு போனதை யாரும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க, சொல்ல மாட்டாங்க.
ஆமா, அப்படிதான். ஆமா, யாரும் சொல்ல மாட்டாங்க, அதை யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆனா அதுக்கப்புறமும் காங்கிரஸை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுக்கு அவர் விருப்பம் இல்லாம திரும்பவும் இன்னொரு பை எலெக்ஷன்ல நின்றுருக்காரு, அதுலயும் தோற்று போயிருக்கிறார் அப்படிங்கிறது இன்னொரு இன்னொரு செய்தி.
ஆமா,
பட் சாவர்கர் ஒரு பக்கம் அவருக்கு எதிராக வேலை செய்தார்கள், அப்புறம் அந்த தேர்தலிலேயே கூட. இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்டுகள் தனியாக எஸ் ஏ டாங்கையை கேண்டிடேட்டா போட்டாங்க அப்படிங்கிறதும் முக்கியமானது. அந்த பகுதி முழுக்க உழைக்கும் மக்கள் வாழக்கூடிய பகுதி. இடதுசாரிகள் மொழியில சொல்லணும்னா தொழிலாளர்கள், அப்புறம் எளி எளிய மக்கள் வாழக்கூடிய பகுதி. அம்பேத்கர் லாங்குவேஜ்ல சொல்லணும்னா அது ஓபிசியும் பிசியும் எஸ்சியும் வாழக்கூடிய பகுதி. அந்த இடத்துல கம்யூனிஸ்டுகளும் ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் சார்பாக அம்பேத்கரும் போட்டியிடும் போது அந்த வாக்குகள் எல்லாமே பிரிந்து போகுது. இயல்பான காங்கிரஸ் வாக்குகள் அங்க அந்த பக்கம் இருக்கு, அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த எலெக்ஷன் அந்த ரிசல்ட்டை பை அந்த ரிசல்ட்டை பார்த்து சொல்றவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. அதை காங்கிரஸ் வரிந்து கட்டிட்டு அவரை தோக்கடிச்சாங்கன்னு சொல்றதை எப்படி புரிந்து கொள்வதுன்னு தெரியல. அதுல கூடுதலாக ஏதாவது தகவல் இருக்கா சார்?
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நீங்க சொன்னதுக்கு மேல தகவல் இல்லை. இதுதான் உண்மையில வந்து நடந்தது. இதுதான் உண்மையில வந்து நடந்தது.
நடந்தது
அம்பேத்கரை வந்து தோக்கடிக்கணும்னு பல பேர் வந்து முயற்சி பண்ணாங்க. இடதுசாரிகள் வந்து அம்பேத்கருக்கு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு இடதுசாரிகள் வந்து ஜாதிங்கிற ஒரு அமைப்பையே ஏற்றுக்கொள்ளாமல் இருந்ததன் காரணமாகத்தான் ஒரு பெரும் பலமாக இருந்த இடதுசாரி கட்சிகள் தங்களுடைய பலத்தை இழந்ததற்கு அது ஒரு முக்கியமான காரணம். பல ஆண்டுகள் அவங்க ஜாதியை வந்து ஒரு கிளாஸ் ஃபேக்டர்ல ஜாதி ஒரு காம்பனண்ட் அவங்க ஏத்துக்கவே இல்லை. அதனாலதான் அம்பேத்கரை எதிர்த்தாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் வந்து இவர் இவர் வந்து நம்ம நம்ம போற வேகத்தை விட ரொம்ப அதிகமான வேகத்துல போகணும்னு சொல்லி நினைக்கிறாரு, இது நடக்காத காரியம்னு அவங்க நினைச்சாங்க. காங்கிரஸ் வந்து அந்த வேகம் நடக்காது, ஆனால் அவர் சொல்கிற செயல்கள் நடக்க வேண்டும். அதுல காங்கிரஸுக்கும் அவருக்கு இடையில எந்த கருத்து வேறுபாடும் இல்லை.
இல்ல.
இது மாதிரிப்பட்ட சூழ்நிலையில வந்து அதுக்கப்புறம் சாவர்கார் ஆளுங்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஒரே ஒரு நோக்கம், தப்பி தவறி கூட இந்த ஆளு வந்து அரசியல்ல வந்து நின்றக்கூடாது. ஏன்னா இவர் வந்து மகாத்மா காந்தியை விட நேருவை விட நமக்கு இருக்கிற மிகப்பெரிய விரோதி அம்பேத்கர் தான் அப்படின்னு அவங்க சரியா கணிச்சாங்க அந்த வலதுசாரிகள் வந்து. அதனால அவங்க எதிர்த்து நின்றாங்க. சோ இவ்வளவு நடந்தது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு காங்கிரஸ் தோக்கடிச்சது காங்கிரஸ் தோக்கடிச்சதுன்னு மட்டும் பேசிட்டு இருக்காங்க.
நீங்க இப்ப சொன்னீங்களா, அவர் ரேடிக்கலாக முயற்சி பண்ணாரு, ரெவல்யூஷனரி ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு முயற்சி பண்ணாரு, எவல்யூஷனுக்காக நேரு காத்திருந்தாரு, கான்சென்சஸோட போக வேண்டிய கம்பல்ஷன் அவருக்கு இருந்தது, அதனால அவர் கான்சென்சஸுக்காக காத்திருந்தார் அப்படின்னு சொன்னீங்களே, அதை இன்னொரு விதமாக சொல்றாங்க. நீங்க நீங்க கூட நேற்று சொன்னீங்கன்னு நினைக்கிறேன் சார். ஹிந்து கோட் பில்ல ஒட்டுமொத்தமாக அவங்க எதிர்க்கிறாங்க, அதுக்குள்ள இம்மீடியட்டா சாத்தியமான விஷயங்கள் எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு தனித்தனியாக நம்ம நிறைவேற்றிடுவோம்னு நேரு நிறைவேற்றினாரு. ஆனா மொத்தமாக அப்படியே அதை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அம்பேத்கர் விரும்பினார், அதுல வந்த முரண்பாடு தான் அவர் ரிசைன் பண்ணது அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த ஏரியா எப்படி சார்
இல்ல, இதே மாதிரி தான் நான் சொன்ன அதே காரணம் அதுக்கு வந்து அப்ளை ஆகும். Ambedkar wanted the whole package.
apply ஆகும்? Whole package.
Nehru வந்து அந்த ஹோல் பேக்கேஜ் இப்ப கொடுக்க முடியாது, கொடுக்கணும்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னா நம்ம கவர்மெண்ட் கவுந்து போயிரும், எந்த அளவுக்கு நம்ம முன்னேறி போய்கிட்டு இருக்கோமோ அந்த முன்னேற்றமும் தடைப்பட்டு விடும் அப்படின்னு அவர் நினைச்சார்.
அதுக்கப்புறம் இது இது வந்து அமித்ஷா வர்சஸ் ராகுல்னு மாறுதா சார்? அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அல்லது ராகுலை பயன்படுத்தி அமித்ஷாவை வந்து உள் முரண்பாடுகள் காரணமாக பிஜேபி அமித்ஷாவை வெளியில தள்ளுறதுக்கு இந்த போராட்டத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது காரணங்கள் இருக்கா இதுக்கு பின்னால?
பிஜேபி என்ன பண்ண பாக்குறாங்கிறது, ஏன்னா அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு குழுமத்துக்கு எதிரான கருத்துடையவர்களாக இன்னொரு குழுமம் இருக்கு. இவர் வந்து சுப்பிரமணிய சுவாமி வந்து இந்த இவன் பதவியை விட்டு இவர் நரேந்திர மோடி அவர்களை இறக்கி விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்.
இருக்கு இருக்கிறார்.
ரொம்ப வெளிப்படையாகவே பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரி அமித்ஷா வந்து போகணும்னு சொல்லி நினைக்கிறவங்க பல பேர் வந்து பிஜேபிக்குள்ள இருக்காங்க. அதாவது மோடி இருந்தா கூட பரவாயில்ல, இந்த அமித்ஷாவை கழட்டி விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அதனால அந்த குழுமங்களுடைய இதுவும் போராட்டமும் இருக்கலாம். வெளியில் தெரியாத அளவுக்கு அவர்கள் வந்து சரி நல்ல வசதியா போச்சு இப்படி சொன்னதை வச்சு கழட்டி விட்டுருவோம். இந்த மீ டூ அப்படின்னு சொல்லி இதுல வந்து மேல்நாட்டுல வந்து பெண்கள் வந்து கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், செக்ஷுவல் ஹெராஸ்மெண்ட் இருந்ததுன்னு சொல்லி ஒரு இது ஆரம்பிச்சது. அப்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது கூட பெண்கள் வந்து சொல்லக்கூடிய தைரியம் வந்ததுன்னு சொல்லிட்டு பேசினாங்க. இந்தியாவில வந்து அந்த மீட்டு வந்த போது மத்திய அமைச்சரவையிலிருந்து பாதிக்கப்பட்ட ஒரே நபர் எம்ஜே அக்பர் தான். அவர் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர்.
சேர்ந்தவர்.
இதுல இருந்து நம்ம வந்து பாடம் படிச்சுக்கணும். எவ்ரி டேல் கார்னஜி சொன்னார்ல, every challenge is an opportunity என்று, ஒவ்வொரு சவாலும் ஒரு வாய்ப்பு தான் அப்படின்னு சொன்னார்ல, அதை பிஜேபி சரியா பண் பின்பற்றுறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, அதற்கு பிறகு சார், ஒரு பெண் எம்பி ராகுல் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கிறதையும் பெரிய விஷயங்களாக சொல்றாங்க. பெரிய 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 அதாவது அவர் வந்து அத்துமீறி நடந்திருந்தார் என்றால் அது பெரிய விஷயம்தான். ஆனா ஒரு பெண் எம்பி அவங்க கா பக்கத்துல நின்று அவர் வந்து முழக்கம் எழுப்பியது அவரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியதுன்னு தான் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இப்போ வந்து வேற பல்வேறு விஷயங்கள் சேர்த்து புகார் கொடுக்குறாங்க போல இருக்குது வெளியில. இது எல்லாமே கிட்டத்தட்ட ராகுல் காந்தியை ஒரு விதமாக பழி வாங்கக்கூடிய முயற்சி அப்படின்னு பார்க்கலாமா, அல்லது முடக்கக்கூடிய முயற்சி அப்படின்னு பார்க்கலாமா? முன்னால போன மக்களவையில தகுதி நீக்கம் செய்ததை போல இப்போதும் வழக்குகள் மேல வழக்குகளாக போட்டு அவரிடம் ஏதாவது அவரை நீக்குவதற்கு முயற்சி செய்யறாங்கன்னு பார்க்க முடியுமா? நீங்க
ஆமா, அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, காங்கிரஸை வந்து இந்தியன் மேப்ல இருந்து நாங்க நீக்கிடுவோம்னு சொல்லி ஒரு காலத்துல சொன்னாங்க. அப்படி சொல்லும் பொழுது அந்த காங்கிரஸை நீக்கிற காரியம் அல்லது காங்கிரஸுடைய கொள்கைகளை நீர்த்து போக செய்யற காரியம் எப்ப நடக்கும்னா, இந்த நேரு காந்தி ஃபேமிலியை காலி பண்ணிட்டா போதும், சிதறிய நெல்லிக்காய் மூட்டை மாதிரி இவங்க வந்து போயிருவாங்க, அப்ப அங்க உள்ள வலதுசாரிகள்லாம் நம்ம கூட வந்து சேர்ந்துருவாங்க, காங்கிரஸ் ஒண்ணுமே. இன்னைக்கு ராகுல் காந்தி இருக்கிற வரைக்கும் வலதுசாரியா இருந்தாலும் சரி இடதுசாரியா இருந்தாலும் சரி எல்லோருமே வந்து காங்கிரஸ் நிழலின் கீழ் இருக்கிறார்கள். இந்த குடும்பத்துல உள்ள இது அரசியலை வந்து காலி பண்ணி விட்டா அடுத்து வந்து காங்கிரஸ் தன்னால கவிழ்ந்துரும், it's easy for us அப்படிங்கிறது அவங்க அதே காரணங்களினால்தான் இங்கு தமிழ்நாட்டில் கலைஞர் மு கருணாநிதி அவருடைய குடும்பத்தை குறிவைத்து பேசுவதும் அதே காரணம் தான். ஏன்னா இன்னைக்கு டிஎம்கே வந்து ஒரு பெரிய கன்சாலிடேஷன் ஃபேக்டரா கலைஞர் கருணாநிதியுடைய குடும்பம் இருக்கு, ஸ்டாலின் இருக்கிறாரு, அவருக்கு பின்னாடி உதயநிதி இருக்கிறாருங்கிறது உண்மை.
அதே காரணம்.
நீங்க வாரிசு அரசு வாரிசு அரசியலை பத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கலாம், ஆனா இது உண்மை. இவங்க வந்து ஒ- ஒன்றிணைந்து இந்த கட்சியை நடத்திட்டு போற வல்லமை உள்ளவங்களாக இருக்காங்க. அப்போ இந்த கலைஞர் கருணாநிதி குடும்பத்தை வந்து அரசியல்ல வந்து பிரட்டி டிஸ்கிரெடிட் பண்ணி பண்ணிவிட்டோம் என்றால் திமுகவை அழிப்பது எளிது. திமுகவிலையும் வந்து ஆப்பர்ச்சுனிஸ்ட் இருப்பாங்க, அவங்கள அந்நேரம் நம்ம பக்கம் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற கால்குலேஷன் இவங்களுக்கு இருக்கும். அனைத்து இந்திய அளவுல அஹ், நேரு காந்தி ஃபேமிலி, தமிழ்நாட்டு அளவுல அஹ், கலைஞர் கருணாநிதியுடைய ஃபேமிலி, இது இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும் எனக்கு சந்தேகமே கிடையாது. அதுதான் இவங்க பண்றாங்க.
பண்றாங்க. இப்போ இந்த மாதிரி அவங்க முயற்சி செய்ய கூடுங்கிறதுக்கான கவுண்டர் மெஷர் தான் பிரியங்காவையும் கொண்டு வந்ததாக பார்க்கலாமா?
இல்ல, அவங்க பிரியங்காவுக்கு இதே மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ராகுலுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதே மாதிரி. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் இப்போதைக்கு காங்கிரஸை ஒருங்கிணைக்கக்கூடிய அல்லது காங்கிரஸையும் எதிர்கட்சிகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்க அவங்க மீது தாக்குதல்களை தொடுக்கிறாங்க தொடுக்கிறாங்கன்னு.
ஆமா, உதாரணம் உதாரணமா ராஜஸ்தான்ல வந்து சச்சின் பைலட் வந்து கொஞ்சம் மனசு நொந்து போயிருந்தாரு. இங்க ம- சிந்தியா போன மாதிரி, மத்திய பிரதேசத்துல சிந்தியா போன மாதிரி அவரும் வந்து காங்கிரஸ் விட்டு போயிருவாருங்கிற சந்தேகம் இருந்த பொழுது ராகுல் பிரியங்கா ரெண்டு பேரும் அவர்கிட்ட பேசும் பொழுதுதான் அவர் வந்து நான் காங்கிரஸ் கட்சி விட்டு போக மாட்டேங்கிற முடிவு எடுத்தாரு. இந்த குடும்பத்துக்கு அந்த வல்லமை இருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. அதனால இந்த குடும்பம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய உறுத்தல்.
இதை ஒட்டி இன்னொரு செய்தி சார். குடியரசு துணைத் தலைவர், அதாவது ராஜ்யசபா சேர்மன் மேல கொடுத்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கான நோட்டீஸ் அது வந்து ரிஜெக்ட் ஆயிருக்குது. அவர் அந்த நோட்டீஸே ப்ராப்பராக இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. அந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க சார்?
சரி, அப்ப மறுபடியும் ப்ராப்பரா நோட்டீஸ் கொடுப்பாங்க. அவருடைய பேரை சரியா எழுதலைன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணி ஒன் ஆஃப் the grounds வந்து அவர் பேர் சரியாக எழுதப்படவில்லை.
வேற சரியா எழுதலைன்னா
ஏன்னா பேங்க் அக்கௌண்ட்டா இப்ப என் பேர் வந்து பாலச்சந்திரன்கிறதுல சிஹெச்ஏஎன் டிஹெச்ஆர்ஏஎன் இருக்கும். ஆனா பல பேர் வந்து பாலச்சந்திரங்கிறத சிஹெச்ஏஎன் டிஆர்ஏஎன் தான் போடுவாங்க.
ஆர்ஏஎன் ஆமா போடுவாங்க.
அப்ப அந்த மாதிரி செக் வரும் பொழுதெல்லாம் பேங்க்ல வந்து நான் வந்து சொல்ல வேண்டியிருக்கும், இல்ல இதுவும் அதுவும் ஒரே ஆள் தான் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயமா.
இதுல இப்பதான் நீங்க சொல்லும் போதுதான் முன்னால கந்தரூபன் ஒரு சில நாட்களுக்கு முன்னால கேட்ட கேள்வி நினைவுக்கு வருது சார். ரெண்டு ஏ எதுக்கு ஜென்ராம்ல அப்படின்னு.
சரி.
ஒரு ஏ போட்டு இமெயில்ல தேடும் போது எனக்கு கிடைக்கல கூகுள்ல. அதுக்கப்புறம் ரெண்டு ஏ போட்டா கிடைச்சது. அது ஒரு அது ஒரு காரணம்.
ம்.
அதை அப்படியே போனட்டிக்ல தமிழ்ல அடிக்கும் போது ரெண்டு ஏ போட்டா அப்படியே தமிழ்ல ஜென்ராம்னு வருது.
ஆமா, ஜென்ரல் வரும்.
அது அதுக்கு பிறகு கண்டுபிடிச்சதுதான் அது. முதல்ல வந்து ஆர்ஏஎம்முக்கு கிடைக்கல, அதனால ஆர்ஏஏஎம் போட்டு பார்த்தேன். இப்போ ஒரு ஏ போட்டு யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அது செல்லாதுன்னு சொல்லிடலாம் போல இருக்குது.
ஆமா.
இது பற்றி நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடுவோ எதுவுமே கருத்தே சொல்லல, நீங்க அவசியம் இந்த மாதிரி விஷயத்தை அனுமதிக்க கூடாது, கருத்து சொல்லணும் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கிறார் சார் அரவிந்த் கெஜ்ரிவால்.
ஆமா, நான் நானும் படித்தேன், கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அவங்க கருத்து சொல்ல மாட்டாங்க.
கருத்து சொல்ல மாட்டாங்க.
தங்களை பாதிக்கிற விஷயங்களில் மட்டும்தான். வக்ஃப் போர்டை வந்து ஆதரிக்க மாட்டாங்க. அது அவங்களுடைய வா இது வாக்கு வங்கியை பாதிக்கும்.
ஆமா, அப்ப அம்பேத்கர் அம்பேத்கரை அவமரியாதையை பேசுகிறத எதிர்ப்பு தெரிவிக்காமல் ஏற்றுக்கொள்வது அவங்க வாக்கு வங்கியை பாதிக்காதா?
இல்ல, அவங்க மௌனிக்கிறார்கள். அவங்க வந்து அமித்ஷா சொன்னது சரின்னு சொல்லல,
சொல்லல, ஆஹ் மௌனமாக இருக்காதீங்க, இந்த விஷயத்தை நீங்க அனுமதிக்க கூடாது அப்படின்னு அவர்களுடைய மனசாட்சியை அரவிந்த் கெஜ்ரிவால் தட்டி எழுப்புறதுக்கு பாக்குறாரு.
ம், மௌனிக்கிறார். அட போங்க சார், அரசியல்வாதியும் மனசாட்சியை பத்தி ஒன்னா
இங்க அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கும்போது அவரு ஜெயக்குமார் சொன்ன கருத்து தான் என் கருத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவராக அவருடைய திருவாயிலிருந்து அவருடைய உதடுகளிலிருந்து சொற்கள் உதிர்ந்து வர வேண்டும்னு பிரஸ் விரும்புது. ஆனா அவர் வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு. ஜெய ஜெயக்குமார் சொன்னதுதான் என் கருத்துன்னு சொல்லிட்டு நகர்ந்திருக்காரு, எவேசிவா ரிப்ளை பண்ணிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது எப்பயுமே நமக்கு தெரிஞ்சது தானே. அவங்கள வந்து அண்ணாமலையை எவ்வளவு வேண்டுமானாலும் திட்டுவார். ஏனென்றால் அண்ணாமலை தனக்கு போட்டியாக த மாநில அரசியல் வந்துவிடக் கூடாது என்பதற்காக. மற்றபடி மேல வந்து ரொம்ப கரிசனத்தோடு தான் நடந்துக்குவார்.
மேல கரிசனத்தோட தான் நடந்து கொள்வார்.
ஆமா,
அங்க அவங்களை எதிர்த்து எதுவும் சொல்ல மாட்டாரு.
சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டாரு. அப்படி சொல்லாமலே கூட்டணியிலையும் இல்லாம அவர்களை பற்றி எதுவும் சொல்லாம ஒரு புதிய அரசியல் பண்பாட்டை அவர் வந்து உருவாக்குகிறார்.
ஆமா,
சரி சார்.
அது ஒரு பண்பாடுன்னு சொல்லிட்டீங்க. மேற்கொண்டு நான் ஒன்னும் சொல்ற மாதிரி இல்லைங்க.
ஆஹ் அப்புறம் இன்னும் ஒரே ஒரு செய்தி சார். மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது போய் உதவும் செயல்களை நீங்க வந்து சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து விஜய் விஜயனுடைய பேச்சுக்கு அந்த கருத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது தவறு அப்படின்னு சொல்றாரு. அதுவும் நடந்து ரொம்ப நாள் ஆச்சு. பிரஸ்ல கேட்கிறாங்க, அவர் சொல்றாரு. அந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்களுக்கு கருத்து கேட்கிறாரு. அந்த கருத்துக்கள் எல்லாமே திமுக எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு அல்லது தமிழ்நாட்டுல பெரும்பகுதி மக்கள் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாட்டோட ஒன்றி போகு போவது போல இருக்குது.
அந்த நிகழ்ச்சி அந்த சம்பவங்களையும் சொன்னான். அதை எப்படி பாக்குறீங்க?
இஷ்யூ பேஸ்டா பேசியிருக்காரு ஒவ்வொரு இஷ்யூவை பத்தியும். இப்ப இது வந்து பேசுனது, ஆமா ஆமா இது வந்து அவர் சொல்றது தப்பு, அவர் சொல்றது தப்புன்னா இவர் விஜய் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சம்பிரதாயத்துக்காக போறதெல்லாம் தப்பு, ஆனா சில சமயம் நானும் இந்த சம்பிரதாயத்தை பண்ண வேண்டியிருக்கு, என்ன பண்றதுன்னா இவர்கிட்ட என்ன தனித்துவம் இருக்கு அரசியல்ல, இவருக்கு ஒண்ணு பிடிக்கலன்னா அது பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே, நீங்க செய்யலாம் தப்பு இருந்தாலும் நானும் கொஞ்சம் ஒட்டிக்கிறேன் அப்படின்னு அதுக்கு பேர் அரசியல்.
ஒவ்வொரு இஷ்யூ பத்தியும்
அதான் நான் சொல்றேன், விஜய்கிட்ட வந்து ஒரு தெளிவு இல்லை, அதை இவர் தெ- இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கவர்னர் விஷயத்துலயும் அவர் பேசுனது வந்து சரியான பேச தான் பேசியிருக்காரு. ஒரு சர்ச் கமிட்டி வந்து இவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் நாமினேட் பண்ணதுக்கு அப்புறம் அதுல வந்து மூக்க நுழைக்கிறது கவர்னருக்கு அதிகாரம் கிடையாது, அதை தெளிவா சொல்லியிருக்காரு.
பேசியிருக்காரு. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாகவும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஒரே ரேஷன் அட்டை, ஒரே வரி, ஒரே கல்விக் கொள்கை அப்படின்னு எல்லாத்தையுமே எதிர்க்க வேண்டும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாரு. இது எல்லாமே கோட்பாட்டு அளவுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலயுமே எதிர்ப்பு அப்படிங்கிறத சொல்றாரு. நடைமுறையில அந்த அடிப்படையான பிரச்சனை அவர் முன்வைக்கக்கூடிய அந்த திராவிடம் தமிழ் தேசியம் அந்த கேள்விகள்ல அவர் வந்து அவருடைய பார்வை வேறாக இருக்குது. பெரும்பாலான மக்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய பார்வை வேறாக இருக்குது. ஆஹ் அந்த முரண்பாட்டை தள்ளி வச்சுட்டு யோசிக்கக்கூடிய ஒரு சூழல் ஆஹ் அவரிடம் ஏற்படுவதற்கு ஏதேனும் வாய்ப்பு இருக்கா? ஆருடம் கேட்கல சார், பொதுவாக அந்த பாலிடிக்ஸ் வந்து அந்த மாதிரி தள்ளுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறேன்.
அதாவது அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்ங்கிறது உண்மை. அதை தவிர இதுல நான் ஜோசியம் சொல்றதுக்கு ரெடியா இல்லை. சீமான் என்ன செய்ய போறாரு அப்படின்னு.
ரெடியா இல்லை சார். ஓகே சார், எடுத்த செய்திகள் பேசிட்டோம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
கண்டிப்பா. நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.